கீழ்ப்படிந்து நடவுங்கள். உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தான். அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். யாத்திராகமம் இருபத்தி நான்கு ஏழு. வாழ்வின் உயர்வுக்கு முதல் படி கீழ்ப்படிதல் ஆகும். யாத்திராகமம் இருபத்தி நான்கு ஒன்று முதல் ஏழு வரை உள்ள திருமறை பகுதியில் ஆண்டவர் கொடுத்த கட்டளைகள் யாவும் நம்முடைய நல்வாழ்வுக்கு உரியவை. வாழ்வின் வழிமுறைகளைத்தான் கட்டளையாக கடவுள் கொடுத்தார் என்பதை உணர்ந்த மக்கள், நாங்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். கடவுளின் வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் கடவுள் நம்மை உயர்வடைய செய்வார். மகா பிரடரிக் அரசர் ஒருமுறை உயர் இராணுவ அதிகாரிகளை விருந்துக்கு அழைத்திருந்தார். ஹான்ஸ்வான் சீடன் என்பவர் அந்த நாளில் ஆலயத்தின் திருவிருந்துக்கு செல்ல இருந்ததால் அந்த அழைப்பை நிராகரித்தார். அரசருக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு கீழ்ப்படிவது மேலானது என கருதினார். மறுமுறை நடந்த விருந்தின் போது மகா பிரடரிக்கும் அவரது விருந்தினர்களும் வான் சீடனின் மத நம்பிக்கையை பரியாசம் பண்ணி தேவனுடைய பந்தியை ஏளனம் செய்தனர். இக்கட்டான சூழ்நிலையில் அந்த அதிகாரி எழுந்து நின்று, மகாபிரபுவே, உம்மை விட பேரரசர் ஒருவர் உண்டு. அவருக்கு மரண பரியந்தம் கீழ்ப்படிந்து சேவிக்க கடமைப்பட்டுள்ளேன். ஏனெனில் நான் ஒரு கிறிஸ்தவன் என்று கூறினார். வான்சீடன் கொலை செய்யப்படுவது உறுதி என கூடியிருந்த அனைவரும் சொன்னார்கள். அவர்கள் ஆச்சரியப்படும் விதமாய் மகா பிரடரிக் அந்த அதிகாரியிடம் மன்னிப்பு கோரினார். கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்த அவ்வதிகாரி மற்ற எல்லா அதிகாரிகளையும் விடவும் மேன்மை பெற்றார். அரைகுறை கீழ்ப்படிதல் ஆபத்தானது. நாம் ஒருவருக்கு அல்லது ஒரு கருத்துக்கு கீழ்ப்படிவோம் என்றால் அந்த கீழ்ப்படிதல் முழுமையானதாக இருக்க வேண்டும். ஒருமுறை கார்ல் மார்க்ஸ் அவர்களிடம் துன்பம் குறித்து உங்கள் கருத்து என்ன என்று கேட்டதற்கு கீழ்ப்படிதல் என்று கூறினார். பிலிப்பியர் இரண்டு எட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தார் என்று பார்க்கின்றோம். அவ்வாறு இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்ததினாலே பிலிப்பியர் ரெண்டு ஒன்பதில் சொல்லப்பட்டது போல கடவுள் அவரை உயர்த்தினார். நாமும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடப்போம், உயர்வை பெறுவோம். ஜெபம். கீழ்ப்படிதலின் மாதிரியான ஆண்டவரே, நாங்கள் உம் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கச் செய்யும். ஆமென். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.